வணக்கம். இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் போலி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். போலின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு வார்த்தை ஒரு சொல் இருக்குது. அந்த சொல்லில் ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வரும், ஆனால் பொருள் மாறாமல் வருவது. இதுக்கு பேர் தான் போலி என்று பெயர். இப்போ போலி சான்றிதழ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒன்று எது மூலமாக இருக்கிறதோ அதற்கு மாற்றாக வருவதெல்லாம் போலி என்று பெயர். இதுதான் நம்ம இலக்கணத்தில் போலின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். இதில் முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இப்போ நம்ம முதல்ல முதற்போலின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சொல் இருக்குது, ஒரு வார்த்தை இருக்குது, அதில் முதல் எழுத்து மட்டும் மாறி வரும், ஆனால் பொருள் மாறாது. இப்போது பாருங்க, எடுத்துக்காட்டு பசல்னு சொல்கிறோம். பசல் அப்படிங்கிற வா வார்த்தை முதல் எழுத்து மட்டும் மாறி பைசல்னு வரும். இதில் பார்த்தோம்னா அகரம் ஐகாரமாக வந்திருக்கு, அகரம் ஐகாரமாக மாறுது. பெரும்பாலும் இப்படி தான் முதல் எழுத்து மாறி வரும். பசல்னு சொன்னாலும் ஒன்று தான், பைசல்னு சொன்னாலும் ஒரே மீனிங்கை தான் தரும், ஒரே பொருளை தான் தரும். அதனால் இது முதற் போலிக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறோம். பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு மஞ்சு. இதை பார்த்தீங்கன்னா மைஞ்சுன்னு எழுதுறோம். மஞ்சு, மைஞ்சு. அப்போ முதல் எழுத்து மட்டும் மாறி வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா மயல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. மயல் அப்படிங்கிறத மையல் அப்படின்னு எழுதணும் அப்படின்னா அது முதற் போலி. எழுத்து மட்டும்தான் மாறுது, ஆனால் பொருள் மாறாது. இப்போ பசல்னு சொன்னாலும் ஒன்று தான், பைசல்னு சொன்னாலும் ஒன்று தான். அதே போல் மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். இப்போ இதெல்லாம் முதற் போலிக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். அடுத்தது இடைப்போலி. இடைப்போலின்னா என்ன அப்படின்னா, ஒரு சொல்லுல இடையில வரக்கூடிய எழுத்து மட்டும் மாறி வரும். அப்படி வந்தால் அது இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லலாம். இப்போ இடைப்போலின்னா என்ன? இடைப்போலி இப்போ எடுத்துக்காட்டு நம்ம பார்த்தோம்னா அரசர்னு சொல்கிறோம். அரசர் அப்படிங்கிற சொல்லு இது பார்த்தீங்கன்னா அரைசர்னு சொல்கிறோம். இப்போ சிலப்பதிகாரத்தில் அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் அப்படின்லாம் சொல்லுவோம். அதில் இருக்கும். அரசியலா அரைசியலா அப்படின்னா அரசியல் பிழைத்தோர்க்கு அதுதான் சரியாக இருக்கும். இப்போ அரசியல்னு சொன்னாலும் ஒன்று தான், அரசியல்னு சொன்னாலும் ஒன்று தான். அரசர் என்பதை நம்ம அரைசர்னு சொல்லுவோம். இப்போ இடையில் இருக்கக்கூடிய எழுத்து மாறி வருது, ஆனால் பொருள் மாறாது. முரசு பார்த்தீங்கன்னா முறைசு, முரசு முறைசுன்னு சொல்கிறோம். இப்போ இது ரெண்டுமே ஒன்று தான். இப்போ அகரம் ஐகாரமாக வந்து மாறுது. இல்லை பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு இளஞ்சி. இளஞ்சி அப்படிங்கிற வார்த்தை இந்த பார்த்தீங்கன்னா இந்த லகரம் வந்து ஐகாரமாக வரும். இலை இளைஞ்சி இளைஞ்சின்னு சொல்கிறோம். எப்படி சொன்னாலும் ஒன்று தான். இப்போ இளஞ்சி இளைஞ்சி என வருவது இதுவும் இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செய் நின்ற அப்படின்னு நம்ம இலக்கணத்தில் படிச்சிருப்போம், இலக்கியத்தில் படிச்சிருப்போம். செய் நின்ற அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த இந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இந்து என்பது இஞ்சா மாறும். எப்படி வரும்னா செய் நின்ற அப்படின்னு வரும். செய் நின்ற, செய் நின்ற இஞ்சு வரும். செய் நின்ற நீ இந்த மாதிரி வரும். பாருங்க, ஐநூறு இந்த சொல் எப்படி வரும் அப்படின்னா ஐநூறு அப்படின்னு மாறும். இந்து வந்து இஞ்சாக மாறும். ஓகேங்களா? இப்போ இடையில இருக்கக்கூடிய எழுத்து தானே மாறுது. இப்போ ஐநூறு ஐநூறு என்று வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா மை நின்ற அப்படின்னு சொல்லுவோம். மை நின்ற, மை நின்ற, மை நின்ற இந்த வார்த்தை எப்படி வரும் அப்படின்னா மை நின்ற என்று வருகிறது. இப்போ இந்து இந்து என்னாச்சு, இஞ்சி இஞ்சாக மாறுது. மை நின்ற மை நின்ற. அதே போல பார்த்தோம்னா செய் நின்ற. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டு தான். செய் நின்ற இந்த வார்த்தை எப்படி வரும் அப்படின்னா செய் நின்ற என மாறும், என வரும். பாருங்க, நீ வந்து நீயா மாறுது. அப்ப நகரம் நகரமாக மாறுகிறது. சரிங்களா? பாத்தீங்களா? இப்ப சேய்நல்லூர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
சேய்நலூர், சேய்நலூர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஒரு சொல் இருக்கு. இதுவே என்னவா மாறும் அப்படின்னா சேய்ஞலூர் என்று மாறுகிறது என்று சொல்லப்படுகிறது. இப்போ நகரம் நகரமாக மாறுகிறது. இதெல்லாம் எதுக்கு எடுத்துக்காட்டுனா இடைப்போலிக்கு எடுத்துக்காட்டாக வரக்கூடிய சொற்கள். அதாவது முரசு முரைசு, அரசர் அரைசர், இளஞ்சி இளைஞ்சி, ஐநூறு ஐநூறு, மை நின்ற மை நின்ற, செய் நின்ற செய் நின்ற. ஓகேங்களா? சேய்நலூர் சேய்ஞலூர் அப்படின்னு இடையில எழுத்து இடை எழுத்துக்கள் மாறுது, ஆனால் பொருள் மாறாது. ஓகேங்களா? அடுத்தது கடைப்போலி. இப்போ நிலம், நிலம். இப்போ இம் என்ன ஆகும்னா இன்னா மாறும், நிலன். ஓகேங்களா? இம்மு இன்னா மாறும். அதே மாதிரி பார்த்தோன்னா அகம் சொல்றோம், அகன், அகன் அமர்ந்து அப்படின்லாம் நம்ம இலக்கியத்துல படிப்போம். அகன், அகம் வந்து அகன் வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ பந்தல்னு ஒரு வார்த்தை இருக்கு. பந்தல், பந்தல் அப்படிங்கிறது வந்து பந்தர்னு சொல்லுவாங்க. இப்போ இல்லு என்ன ஆகும் அப்படின்னா இர்ரா மாறுது, இல்லு இர்ரா வந்து மாறுது. அதே மாதிரி பார்த்தோம்னா குடல், குடல் அப்படிங்கிற வார்த்தை குடர்னு மாறுது. இப்போ இல்லு இர்ரா மாறும். இப்போ கடைசி எழுத்து மட்டும் நமக்கு மாறக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, சாம்பல், சாம்பல் அப்படிங்கிற வார்த்தை சாம்பர்னு மாறும். அப்போ இர் இல்லு வந்து இர்ரா மாறுது, சாம்பல். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தோம்னா இப்போ நலம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நலம், இப்போ நலன்னு சொல்கிறோம். நலம் என்பதை நலன் சொல்கிறோம். சரிங்களா? நலம் என்பதை நலம் சொல்கிறோம். இப்போ களம் சொல்கிறோம். களம், களம்னா பாத்திரம் சொல்கிறோம் இல்லையா? களம் அப்படிங்கிறத களம்னு சொல்கிறோம். இது எல்லாமே நமக்கு எதுக்கு எடுத்துக்காட்டாக வரும் அப்படின்னா கடைப்போலிக்கு எடுத்துக்காட்டாக வரும். ஓகேங்களா? இதுதான் போலி. போலியினுடைய வகைகள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று. முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. எழுத்துக்கள் மாறும். முதல் எழுத்து மாறி வேறு எழுத்து வந்தால் முதல் போலி, இடையில இருக்கக்கூடிய எழுத்து மாறி வேறு எழுத்து வந்தால் அது இடைப்போலி, ஒரு சொல்லினுடைய கடைசி எழுத்து மாதிரி மாறி வேறு எழுத்து வந்தால் அது கடைப்போலின்னு சொல்கிறோம். இதுதான் போலியினுடைய வகைகள். இதில் எப்படி வினாக்கள் வரும் அப்படின்னா சாம்பல் சாம்பர் என வருவது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நம்ம கடைப்போலின்னு ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? இதுதான் போலியினுடைய வகைகள், அதனுடைய விளக்கம். அடுத்து நம்ம பார்க்குறது என்னன்னா முற்றுப்போலின்னு சொல்கிறோம். முற்றுப்போலின்னா என்ன?
முற்றுப்போலி. முற்றுப்போலி அப்படின்னா முற்று அப்படின்னா என்னன்னா முழுவதும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஒரு சொல் இருக்குன்னா அதில் எல்லா எழுத்துமே மாறி வரும். எல்லா எழுத்தும் மாறி வந்தாலும் பொருள் மாறாது. இப்போ ஐந்துன்னு சொல்றோம். இப்போ என்ன அந்த பேச்சு வழக்கில் இருக்குன்னா அஞ்சுன்னு சொல்றோம். ஐந்து அஞ்சு என வருவது. இப்போ இதில் பார்த்தோம்னா நமக்கு ஐந்து அஞ்சுன்னு சொல்றது சோழர் காலத்திலே உருவாயிருக்கு. சோழர் காலத்திலே இந்த சொல் வந்து உருவாயிருக்கு. இன்றைக்கும் நம்ம வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, ஐந்து மூணு எழுத்து இருக்கு, மூணு எழுத்துமே இங்கே மாறி வந்திருக்கு. ஆனால் பொருள் மாறுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால தான் இது பேர் முற்றுப்போலி என்று பெயர். முழுவதும் எழுத்துக்கள் மாறி வரும், ஆனால் பொருள் மாறாது. அப்போ முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா ஐந்து ஐந்து அஞ்சு என வருவது அப்படின்னு ஒரு வினா கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன ஆன்சர் பண்ணணும்னா முற்றுப்போலின்னு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது இன்னொன்று பார்க்கலாம், இலக்கண போலி. இலக்கண போலின்னா என்ன அப்படின்னா நம்ம நிறைய படிச்சிருப்போம். இலக்கண போலி என்ன படிச்சிருப்போம்னா இப்போ சதைன்னு நம்ம படிச்சிருப்போம். நம்ம உடம்புல இருக்கக்கூடியதை வந்து சதைன்னு சொல்கிறோம். ஆனால் பேச்சு வழக்கில் நம்ம என்ன பண்ணுறோம், தசைன்னு சொல்கிறோம். சதை என்பது தசைன்னு சொல்கிறோம். இப்போ கால்வாய் இருக்கு, கால்வாய், இது அப்படியே திருப்பி போடுறோம், அவ்வளோதான். வாய்க்கால், வாய்க்கால். நுனிக்கொம்பு, இது நம்ம என்ன சொல்றோம், கொம்பு நுனி சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி பார்த்தோம்னா வாயில், இதே நம்ம பார்த்தீங்கன்னா இல்வாயின்னு சொல்றோம். இல்வாய், ஓகேங்களா? வாயில் என்பது இல்வாயின்னு சொல்றோம். முன்றில், இல் முன் சொல்றாலும் ஒண்ணுதான், இல் முன், ஓகேங்களா? முன்றில் இல் முன். புறங்கடை, இதெல்லாம் வந்து இலக்கண போலிக்கு எடுத்துக்காட்டாக வரும். புறங்கடை இப்படி ஒரு சொல் இருக்கு. இதை நம்ம என்ன பண்றோம், கடைப்புறம்னு சொல்றோம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குது, எடுத்துக்காட்டுகள் இருக்குது. ஒரு சதை தசைன்னு சொல்கிறது, கால்வாய் வாய்க்கால்னு சொல்கிறோம், நுனிக்கொம்பு கொம்பு நுனின்னு சொல்கிறோம், வாயில் இல்வாய், முன்றில் இல்முன், புறங்கடை கடைப்புறம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வார்த்தைகள் இருக்குது. நிமிரு பாருங்க, அது கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம இலக்கியங்களில் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்கு. நிமிரு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா மினிருன்னு எழுதுவாங்க. மினிரு, நிமிரு என்பது மினிருன்னு எழுதுவாங்க. இது பாருங்க, விசிறி, விசிறியை வந்து சிவிரின்னு எழுதுவாங்க அப்படின்னு பேசுவாங்க, எழுதுவாங்க. விசிறி என்பதை சிவிரி அப்படின்னு எழுதுவாங்க. பாருங்க, அலரி, அலரிங்கிற வார்த்தை பூ, அலரி பூ சொல்றோம் இல்லையா, அது என்ன சொல்றாங்க, அரளி அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து மாறுது, எழுத்து மாறும்போது ஆனால் பொருள் மாறுவது இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய சொற்கள் வந்து நமக்கு இலக்கண போலியில் நம்ம பயன்படுத்தி எழுதிட்டு இருக்கோம், பேசிட்டும் இருக்கோம். இதுதான் இலக்கண போலி. எழுத்துக்கள் இடம் மாறுது, ஆனால் பொருள் மாறாது. இப்படி வர்றதும் இலக்கண போலின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மூணு செய்திகள் பார்த்துருக்கோம். போலின்னா என்ன, இலக்கண போலின்னா என்ன, முற்றுப்போலின்னா என்ன, போலியினுடைய வகைகள் என்ன, இதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.